ஆறு மணி ஒரு நிமிடம் ஆகின்றது. முருகப்பெருமான்
இங்கே மப்பும் மந்தாரமுமான வேலை மழை வர்ண பகவான் இப்பொழுது
வேட்டைக்கும் வேளாண்மைக்கும் முதல் காவலனே என் மானம் காத்தவனே. இறுதியாக சாமி வசந்தம்
ஆட்டுக்கடா வாகனத்தில் வந்து கொண்டிருக்கின்ற அசுரன் ஒருவன் தேவர்களை கொல்வதற்காக.
முருகனுடைய அழகை வர்ணிக்க வார்த்தைகளை மெது மெதுவாக சுவாமி அந்த மேல ஒரு ஆள் இருந்தா நோக்கி சுவாமி நகர்ந்து கொண்டு போறதுக்கு முன் வாச உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க Nallur ஆலயத்தின் முன் கோபுரத்துக்கு முன்பாக தான் நிற்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வரி கவிதை. இன்றைய தினம் ஒரு இரண்டு வரி கவிதை. தினமும் என்னை எழுப்பும் முதல் பறவை கொண்டவனே, வேட்டைக்கும் வேளாண்மைக்கும் முதல் காவலனே என் மானம் காத்தவனே. இந்த முருகனுடைய இந்த இரு வரி கவிதைகள் நிறைய பலப்பட்ட பொருட்கள் இருக்கும். அதை கேட்கறதுக்கும் அவ்வளோ இனிமையாக இருக்குது. அதோட இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறது நல்லூரானுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஆறாம் நாள் மாலை திருவிழாவை தான் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் எவ்வாறுபட்ட வர்ணங்களான ஆடைகளும் அலங்காரமும் ஒவ்வொரு என்ன மாதிரியான வாகனத்தில் வரப்போகிறார், இப்படியான விடயங்களை தான் பார்க்க போகிறோம். உண்மையாகவே நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொலியில் சொல்கிறது முருகனுடைய அழகை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். சரியாக இப்போ நேரம் அஞ்சு மணி பாருங்கள். முன் ராஜ கோபுரத்தின் அழகை பாருங்கள். அதோட இந்த நேரம் இந்த முன் வீதியில் நிற்கிற பக்தர்களை பாருங்கள். அஞ்சு மணி அளவில் இப்போ கொஞ்சம் பக்தர்கள் அதிகமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைய தினம் நல்லூரானுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுண்ட ஆறாம் நாள் மாலை திருவிழா. சரியாக அஞ்சு மணி பத்து நிமிடமாகின்றது. இந்த நேரம் வழியில் இருக்கிற பக்தர்களை பாருங்க. இன்னும் பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. தற்பொழுது சுவாமியானது உள்வீதி வலம் வருவதற்காக பூசைகள் இடம்பெறுவதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு சுவாமியுடைய வாகனம் பாருங்க, கிடாய் வாகனம் பாருங்க. அதோட ஒரு மலர் மாலைகளுடைய நிறமும் ஒரு மென்மையான நீல கலர். மெது மெதுவாக முருகன் வள்ளி தெய்வானை அந்த கிடாய் வாகனத்தில் திரும்புகிற அந்த காட்சியை பாருங்க. இப்போ உள்வீதி வலம் வருவதற்காக சுவாமி போகிறது காட்சி இது.
பக்தர்கள் எல்லாருமே தேங்காய்கள் உடைச்சி அந்த கற்பூரம் வச்சு வணங்குற அந்த அழகான காட்சியை பாருங்க. இந்த நேரம் சரியா அஞ்சு மணி முப்பது நிமிடங்கள் ஆகின்றது. இந்த நேரம் பக்தர்களை பாருங்க, கோயிலின் முன் வீதியில் நிற்கிற பக்தர்கள்.
வரலாற்று சிறப்புமிக்க Nallur முருகப்பெருமான் ஆலயத்திலே இப்பொழுது மாலை வேளை, அங்கே மப்பும் மந்தாரமுமான வேளை. மழை வர்ண பகவான் இப்பொழுது கருணை கூர்ந்து நேற்றைய தினம் நாங்கள் முருகப்பெருமானை நினைந்து வேண்டினோம். இப்பொழுது மெல்ல மெல்ல மழை தூறிய வண்ணம் இருக்கின்ற இந்த வேளையிலே அற்புதமாக ஆனந்தமயமாக கோலாகலமாக முருகப்பெருமான் இன்றைக்கு வள்ளி தெய்வானை சகிதமாக ஆட்டுக்கடா வாகனத்தில் வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆட்டுக்கடா என்பது முன்னொரு காலத்திலே அசுரன் ஒருவன் தேவர்களை கொல்வதற்காக ஆட்டுக்குடா வேஷத்திலே வந்து அங்கே தேவர்களை துன்புறுத்தினான். அப்பொழுது இறைவன் அவற்றை பிடித்து தன்னுடைய வாகனமாக்கி கொண்டான். அதிலிருந்து இந்த ஆட்டுக்கடாவை அவர்கள் வாகனமாக பாவிப்பது மரபாகும். அதாவது ஆலயத்திலே நடைபெறுகின்ற இந்த மகோத்சவ பெருவிழாவிலே வாகனாதி திருவிழாக்களில் இன்றைக்கு ஆறாவது நாள் மிக விமர்சையாக நடைபெறுகிறது. அங்கே முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வயானையையும் நாங்கள் பார்த்தோம். அங்கே வெள்ளை மாலைகளால் நன்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. நல்லூருக்குரிய சிறப்புகளில் ஒன்றாக ஆலயத்தினுடைய பிரதம குரு ஏனைய சிவாச்சாரியார்களும் வெள்ளை வேட்டி அணிந்திருப்பார்கள். அதேபோல ஆலயத்தினுடைய அந்த சாற்றுப்படிகள் இன்றைக்கு வெள்ளை மாலைகள் அணியப்பட்டுத்தான் வரும். இது நல்லூரிலே காணப்படுகிற சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிறத்திலே வாகனங்கள் வரும் பொழுது அந்த நிறத்திலே தான் குடைகள் மற்றும் பெருமானுக்கு வேண்டிய ஆடை ஆபரணங்கள் எல்லாம் தரித்து வருவது Nallur கந்தப்பெருமானின் ஒரு சிறப்பாகும் என்ற செய்தியை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். இன்னமும் ஆலயத்தின் உள்ளே நாங்கள் இப்பொழுது சென்று வந்திருக்கின்றோம். பெருந்தொகையான மக்கள். அங்கே காஞ்சியிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு மாமரம் இருக்கின்றது. இந்த மாமரத்தை சுற்றி வழிபடுவது பல சிறப்புகளை தருகின்றது. கன மக்கள் பிள்ளை இல்லாது துன்பப்படுகிறார்கள். திருமணம் புரிந்து பத்து பதினைந்து வருடமாக பல லட்சம் ரூபா செலவழித்து பிள்ளைகளை பெற முடியாது இந்தியா, இலங்கை போன்ற பல்வேறு நாடுகளில் சென்று வைத்தியம் செய்தும் பிள்ளைகள் இல்லாதவர்கள் எல்லோரும் இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே அங்கே காஞ்சியிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த மாமரத்திலே சுற்றி வந்து வழிபட்டு நிவர்த்தி கடங்களை வைத்து பிள்ளை தொட்டிலே கட்டியிருப்பார்கள். அடுத்த வரியம் அடுத்த வரியம் அவர்களுக்கு வேண்டிய செல்வங்களை பிள்ளை செல்வத்தை முருகப்பெருமான் வழங்கி வருவது சிறப்பாகும் என்ற செய்தியை நாங்கள் நல்லூரிலே காணப்படுகின்ற சிறப்பம்சங்களில் ஒன்றாக நாங்கள் அதனை வெளிப்படுத்துகின்றோம். இன்னமும் ஆலயத்தினுள்ளே நாங்கள் சுற்றி வலம் வரும் பொழுது அங்கே பல ஓவிய காட்சிகள் எல்லாம் காணப்படுகின்றன. அந்த ஓவியங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கே முன்னர் காலத்திலே சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தெரித்து அங்கே பொறியாக தீப்பொறியாக வந்த அந்த ஆறு தீப்பொறிகளும் வெப்பம் தகிக்க முடியாது சரவண பொய்கையில் விடப்பட்ட பொழுது அங்கே முருகப்பெருமான் சிறு குழந்தைகளாக தாமரப்பூவிலே சஞ்சரிக்கின்ற காட்சி அங்கே ஓவியமாக வரையப்பட்டிருக்கின்றது. அடுத்த ஓவியத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கு முருகப்பெருமானை உமாதேவியார் வந்து ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக அணைத்த பொழுது ஒரு திருமணமாக வந்த காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு அப்பால் நாங்கள் செல்லும் பொழுது அங்கே முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்வதற்காக கதிர்காமத்திலே வந்து அங்கே விநாயகப் பெருமான் யானை வடிவம் எடுத்து அங்கே வள்ளியை விரட்டி அங்கே திருமணம் புரிகின்ற காட்சியையும் அதற்கு அப்பால் நாங்கள் ஔவையாரினுடைய அந்த செருக்கி அடக்குவதற்காக அடக்குவதற்காக முருகப்பெருமான் நாவல் மரத்திலிருந்து சில பழங்களை உதிர்த்து பாட்டி உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று அங்கே கேட்டு அவரை பரிகசிக்கின்ற அவரை ஆட்கொள்கின்ற ஒரு காட்சியையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு நல்லை கந்தப்பெருமானுடைய ஆறாவது நாள் விசேடமான திருவிழாவிலே கலந்து கொண்ட அடியவர்கள் எல்லோருக்கும் முருகப்பெருமான் திருவிழா கிடைக்க வேண்டும், நாட்டிலே நல்ல மழை கிடைக்க எல்லோரும் இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நீங்கள் முருகப்பெருமானை வேண்டினால் அது யாகம் செய்வதற்கு ஒப்பாகும். ஆகவே கூட்டு பிரார்த்தனை என்ற சொல்லை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எல்லோரும் சேர்ந்து தேவாரம் சொல்வது கூட ஒரு யாகத்தை செய்வது போல, அதனால எல்லா மக்களும் சேர்ந்து இந்த ஆண்டு நல்ல மழை வேண்டும், நாடு அமைதியாக வாழ வேண்டும், எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று சீரும் சிறப்பும் வாழ வேண்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரியாக நேரம் அஞ்சு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடம் ஆகிறது. இந்த நேரம் எவ்வளோ பக்தர்கள் இருக்கிறாங்கன்னு பாருங்க. நாதஸ்வரம் மேளங்கள் முழங்க முருகன் வள்ளி தெய்வானை வெளியில வர அந்த அழகிய கண்கொள்ளா காட்சியை பாருங்க. இன்றைய தினம் குருக்கள் எல்லாருமே அணிந்திருக்கிற வேஷ்டியானது வெள்ளை கலர். அதே மாதிரி எங்களுடைய முருகனுடைய சாத்துப்படி வேலைகளும் அதே வெள்ளை கலர் மலர் மாலைகளாக தான் இருக்கும். முருகனை வெளியில கொண்டு வர்றதுக்காக வாயில் கதவுகள் திறக்கப்படுகின்றது. இந்த நேரம் வெளியில இருக்கிற பக்தர்களை பாருங்க, எவ்வளவு பக்தர்கள் இருக்கிறீங்கன்னு.
மெது மெதுவாக இன்றைக்கு இன்றைய நாள் கிடாய் வாகனத்தில் காட்சியளிக்கிற முருகனுடைய அழகை பாருங்க. சரியாக ஆறு மணி ஒரு நிமிடம் ஆகின்றது. முருகப்பெருமானை வெளியில கொண்டு வர அந்த அழகிய காட்சியை பாருங்க. கிழக்கு வாசல்லேருந்து தெற்கு வாசல் நோக்கி முருகன் போகிற அந்த அழகிய காட்சியை பாருங்க. அதோட இன்றைய தினம் கிடாய் வாகனத்துள்ளையும் சாத்துப்படி வேலைகள் எல்லாமே வெள்ளை அண்ட் மற்றது மென்மையான நீல கலர் மலர் மாலைகளை தான் அந்த அலங்காரம் செய்திருக்கிறாங்க. இப்போ தெற்கு புற வாசல் கோபுரத்துக்கு அருமாய் அருகாமை போய்கிட்டு அந்த அழகிய காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. சரியாக நாங்கள் இப்போ நிற்கிறது தெற்கு வீதி, அதாவது வாசல் கோபுரத்துக்கு முன்பாக.
ஆனாமுதே அகிலேரசே ஞானாகரனே நவில தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. ஆனாமுதே அகில் வேலரசே அமுதம் போன்றவனே அமிர்தம் போன்றவனே அமிர்தம் போன்றவனே ஆனாமுதே அமுதமாகி நின்றவனே வேலரசே அரசே அரசே வேல் வேலே அரசு அரசே வேலாகி நின்றவனே நல்லயம் பதியில் அரசாகி அரசே வேலாகி வேலே அரசாகி நின்றவனே மானாமுதே அயில்வேல் அரசே வேலே அரசாக நின்ற ஞானம் நிறைந்தவனே ஞானமே வடிவாக ஞானமே வேலாக திகழ்பவனே. யானாகிய என்னை விழுங்கி நான் தான் என்கின்ற என்னுடைய ஆணவத்தை, என்னுடைய அறியாமையை, அறியாமையால் விளைந்த என்னுடைய ஆணவத்தை அழித்து ஒழித்து ஞானமே வடிவாகி ஞானமே அரசாகி நல்லயம் பதியிலே வேலாகி நின்றவனே வேலரசே தற்பரமே தானாய் நிலை நின்றது நின்றது வேலரசு நின்றது அரசே வேலாக அரசே தத்பரமாக தத்பரமே வேலாக ஞானமே வேலாகி நின்று என் ஆணவத்தை அழிப்பவனே. எல்லோரது ஆணவ மலத்தையும் அழிக்க அரசனாகி வேலாகி வேலே அரசனாகி வந்து எல்லா மக்களுடைய ஆணவ மலத்தையும் அழித்து ஒழித்து காப்பவனே நல்ல எம்பதி வேல் அரசே.
சரியாக இப்போ தெற்குப்புற வாசலில் எங்களுடைய பிரசன்னா குருக்களுடைய அழகிய அந்த பாடலை கேட்ட பிறகு மேற்குப்புற வாசலை நோக்கி அசைந்து போகிற அந்த அழகிய காட்சியை தான் பார்க்குறோம். இன்றைய தினம் எங்களுடைய கிடாய் வாகனத்தில் அவ்வளவு அழகாக முருகன் வார அழகிய காட்சியை பாருங்கள்.
மெது மெதுவாக சுவாமியை கிடாய் வாகனத்தில் இப்போ வடக்குப்புற வாசல் நோக்கி போகிற அந்த அழகிய காட்சியை தான் பார்க்குறீங்க. பாருங்கள், இன்றைய தினம் கிடாய் வாகனத்தில் கிடாய் வாகனத்தின் அந்த கம்பீரத்தை காட்டுறேன். முகத்தை பாருங்கள். அந்த மேல ஒரு ஆள் இருந்தால் எவ்வளவு அந்த ஒரு கிடாய் வாகனத்தின் உணர்ச்சி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. அதோட முன்னுக்கு மணி கட்டியிருக்கிறாங்க. அதோட கம்பீரத்தை பாருங்கள், பார்த்தா கிடாய் மாதிரியே இருக்கும். காலை பாருங்கள், கிடாய் வாகனத்தின் கொம்பை பார்த்தீங்களா? அந்த அதாவது இந்த நல்லூர்லேயே ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற அந்த வாகனங்கள் எல்லாமே அவ்வளோ தத்ரூபமாகவும் ஒரு உண்மையை பிரதிபலிக்கிற மாதிரியே இருக்கும். மெது மெதுவாக வடக்கு புற வாசல் நோக்கி சுவாமி நகர்ந்து கொண்டிருக்கிற அந்த அழகிய காட்சியை பார்க்குறீங்க. பாருங்கள், தீபங்கள் காட்டி சுவாமியை வரவேற்கிற அந்த அழகிய காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. சரியாக இப்போ நாங்கள் வடக்கு புற வாசல் கோபுரத்துக்கு முன்பாக நிற்கிறோம். பாருங்க, சுவாமி வார அழகை பாருங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான மகோற்சவத்தின் நல்லூருடைய ஆறாம் நாள் மாலை திருவிழாவை தான் பார்க்குறோம். பாருங்க, இந்த இடத்துல அதிகளவான ஒளி எழுப்பப்படும். இந்த இடங்களையும் கும்பங்கள் வச்சு பூசைகள் காட்டி சுவாமியை வரவேற்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. வளமையாக இவங்களும் இந்த கும்பம் வச்சு சாமியை வரவேற்கிறவங்க. சரியாக நாங்கள் இப்போ நிற்கிறது கிழக்கு புற வாசலில் நிற்கிறோம். இந்த கிழக்கு புற வாசலில் தான் எங்களுடைய பிரசன்னா குருக்களுடைய திருவாசகம் பாடுற அந்த அழகிய இசையை கேட்கலாம். அதோட இந்த நேரத்தில் பக்தர்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க கோயிலுன்ற வழிப்புறத்தில் என்று பாருங்கள். சரியாக நேரம் ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிடமாகின்றது. தற்சமயம் கிழக்கு வாசல் வீதியில எடுத்து முருகன் அசைந்து வர அந்த அழகிய காட்சியை பாருங்கள். இன்றைய தினம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான நல்லூருடைய மகோற்சவத்தின் ஆறாம் நாள் பூஜையை தான் பார்த்து கொண்டிருக்கோம். அதாவது மாலை பூசை. சுவாமியின் அழகை பாருங்க, கிடாய் வாகனத்தில் வர அந்த அழகை பாருங்க.
பாருங்கள், சரியாக நேரம் ஆறு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் ஆகின்றது. சாமியை உள்ளே கொண்டு போகிறதுக்கு முன் வாசல் அருகாமை கொண்டு வந்துட்டாங்க. சரியாக ஆறு நாற்பத்தி நாலுக்கு சாமியை உள்ளே கொண்டு போவாங்க. கொஞ்சம் சரியாக நேரம் ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் ஆகின்றது. முருகனை உள்ளே கொண்டு போகிற அந்த அழகிய காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. சாமியை உள்ளே கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. இறக்கிட்டு வாகனத்தை உள்ளே வச்சுட்டு சுவாமியை மட்டும்தான் உள்ளே கொண்டு போவாங்க. பாருங்கள், சாமியை வாகனத்துலேருந்து தூக்கிட்டாங்க, உள்ளே கொண்டு போகிறாங்க. அதிகளவான நாதஸ்வர மேளங்கள் சத்தங்கள் சூழ சாமியை உள்ளே கொண்டு போகிற அந்த அழகிய கண்கொள்ளா காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. சாமியை இப்போ வசந்த மண்டப இடத்துக்கு தான் கொண்டு போகிறாங்க. பூசைகள் முடிவு பெற்ற பிறகு இறுதியாக சாமியை வசந்த மண்டப பூசையை கொண்டு போகிற அந்த அழகை பாருங்கள். இந்த வைரவ சாமி இருக்கிற இந்த வாயில் கதவினூடாக இறுதியாக குருக்கள் அனைவருமே வந்து இந்த அக்கினி பூசை இடம்பெறும். அந்த அக்கினி பூசை இடம்பெறுவதற்கு இறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஆறாம் நாள் மாலை நேர பூசையானது இனிதே நிறைவு பெறும். பாருங்கள், குருக்கள் எல்லாருமே இந்த யாக குண்டலத்துக்கு வராங்க அந்த இறுதி பூசைகளை முடிப்பதற்காக.
இறுதியாக பூக்கள் தூவி தீபங்கள் காட்டி இன்றைய நாள் பூஜையானது இனிதே நிறைவு பெறும். பாருங்க, குருக்கள் எல்லாருமே இப்போ உள்ளே போகிறாங்க. முருகன் வள்ளி தேவானை வந்து அந்த கிடாய் வாகனமானது கொண்டு போகிற அந்த அழகை பாருங்கள். அவ்வளோ பேர் தூக்கிட்டு போகிறாங்க. சரியான பாரம். இப்போ நான் கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ நேரம் தூர காட்டியிருப்பேன், இப்போ கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஒரு வாகனத்தையே எவ்வளோ பேர் தூக்குறாங்க. கிடாய் வாகனத்தை அவ்வளோ கம்பீரமான அந்த வாகனத்தை பாருங்கள். இங்கே இந்த நல்லூரில் மட்டும் ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த வாகனங்கள் எல்லாமே அவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்கும். அதோட அந்த வாகனத்தில் வச்சு தூக்குற இது என்ன சொல்லுவாங்க, அந்த தூக்கு சம்திங், எனக்கு இதை பேர் தெரியலை. இதை இதை பாருங்கள் அவ்வளோ நீளமாக இருக்குன்னு. சாமியை தூக்கிட்டு போகிற அந்த ஒரு கம்பம். ஆறு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் ஆகின்றது. இந்த நேரம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மாலை நேரம் ஆறாம் நாள் மாலை நேர பூஜைகள் நிறைவேற்ற பிறகு கோயிலின் முன்வீதியில் நிற்கிற பக்தர்களை பாருங்க.